அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, நமது ஜாதகத்தில் ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது ஒன்று நல்லது செய்யும், இல்லைன்னா கெட்டது செய்யும். நல்லது செய்யும் பொழுது அதை தக்க வைத்துக் கொள்வதற்கும் மேன்மேலும் வளர்த்துக் கொள்வதற்கும், தீமையாக இருக்கும் பட்சத்தில் அந்த தீமையிலிருந்து தடுத்துக் கொள்வதற்கும் அதை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் இறை வழிபாடு செய்ய சொல்கிறது வழக்கம். அதாவது உதாரணமாக ஒருத்தர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு. அவர் லக்னத்தில் சூரியன் ஆட்சி பெற்று தனுசுலேருந்து இப்போ குரு பார்க்குது. ஆட்சி பெற்ற சூரியனை ஆட்சி பெற்ற குரு பார்த்தால் அதுக்கு பேர் குரு பாஸ்கர யோகம், சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப விசேஷமானது. இப்போ இதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னாக்கா, மேன்மேலும் வளர்த்துக்கொள்வதற்கு என்ன செய்யணும்னா, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை திருவாடுதுறை சூரியனார் கோயில் வழிபடுறது. அதே வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் திருவண்ணாமலை அக்னிஸ்தலத்தில் வழிபடுறது, காயத்ரி மந்திரம் ஜபம் செய்கிறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, இதெல்லாம் நன்மை அப்படின்னு சொல்கிறது ஒரு ஐதீகம். அதே ஒரு நபர் வந்து கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு, அங்கே 11ல் சுக்கிரன் ஆட்சியாக இருக்குனாக்கா அது பாதகம். இப்போ அந்த பாதகத்தை தீர்த்துக்கிறது என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, வளர்பிற வெள்ளிக்கிழமை, சாரி மன்னிக்கணும், தேய்பிற வெள்ளிக்கிழமை கஞ்சனூர் போய் சுக்கிரபகவான் வழிபாடு செய்யுங்க, ஸ்ரீரங்க ரங்கநாதர் வழிபாடு செய்யுங்க, லக்ஷ்மி சகஸ்ரநாமம் படிங்க, துளசி வழிபாடு செய்யுங்க, இப்படிலாம் சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு முறை. இப்போ இதெல்லாம் சரியா அப்படின்னாக்க, சரி சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. ஆனால் இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்யணும், என்னைக்கு செஞ்சால் முழுமையான அந்த பரிகாரத்துக்குண்டான குணம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஜோதிட கணிதம் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம்னா அன்பர்களே, ஒவ்வொரு பாவத்திற்கும் அதன் எதிர்பாவம், ஏழாவது பாவங்கிறது நிவர்த்தி ஸ்தானம். லக்னத்திற்கு 7ஆம் இடம் நிவர்த்தி ஸ்தானம், 2ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம் நிவர்த்தி ஸ்தானம், 3ஆம் இடத்திற்கு 9ஆம் இடம் நிவர்த்தி ஸ்தானம். இப்படி தன் பாவத்திற்கு சரியாக 180 பாகையில் இருக்கக்கூடிய ராசி வந்து நிவர்த்தி ஸ்தானம். அப்படி பார்க்கும் பொழுது நாம் ஒரு கிரகத்துக்கு நிவர்த்தி செய்யும் பொழுது அதற்கு நேர் எதிர்பாவத்தில் கோச்சார சந்திரன் சஞ்சரிக்கும் நாளில் பரிகாரம் செய்தால் மட்டுமே முழுமையாக நிவர்த்தி ஆகும் என்பது ஜோதிட சாஸ்திர விதியாகும். எமது அனுபவமும் இதுவும் கூட. இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்மத்தில் சூரியன் ஆட்சியாக இருக்குது. இப்போ இந்த சூரியனார் கோயிலுக்கு என்றைக்கு போனால் ரொம்ப நல்லது அப்படின்னா, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை போகிறது உத்தமம் தான். இருந்தாலும் அதை விட சிறப்பு என்னவென்றால் அந்த சிம்மத்துக்கு நேர் எதிர்பாவம் கும்பமாகும். அந்த கும்பத்தில் கோச்சார சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது நீங்கள் போய் வழிபட்டீர்களானால் அன்றைக்கி அந்த கோச்சார சந்திரன் வந்து கும்பத்தில் என்றைக்கு நடப்பில் இருக்கோ, அந்த கும்பராசி என்றைக்கு நடப்பில் இருக்கோ அன்னைக்கு போய் நீங்கள் சூரியனார் கோயில் வழிபட்டீங்கன்னா அந்த சூரிய பகவான் ஆற்றல் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி முன்ன சொன்ன உதாரணப்படியே கடகலக்கணத்தில் பிறந்து சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சியில் இருக்குது, பாதகம் இருக்குது அப்படின்னாக்க அவங்களுக்கு அந்த ரிஷபத்துக்கு நேர் எதிர்பாவம் விருச்சிகம். அந்த விருச்சிக ராசியில் கோட்சார சந்திரன் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நீங்கள் அந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான பரிகாரம் செய்யும் பட்சத்தில் அது முழுமையாக குணமாகும். அது மட்டும் இல்லைங்க ஐயா, இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும்.
நமக்கு இப்போ என்ன திசையால் அல்லது என்ன புத்தியால் நமக்கு பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அதுக்கு நேர் எதிர்பாவம் கோச்சார சந்திர சஞ்சரிக்கிற அன்றைக்கி போய் அந்த விவகாரம் பேசினோம்னா அந்த காரியம் வந்து சமாதானமாக, சாந்தமாக, நமக்கும் சாதகமாக, அவங்களுக்கும் சாதகமாக, யாருக்கும் பாதகம் இல்லாமல் ஒரு சமாதானத்தோட உடன்படிக்க முடியும். அதனால் நம்ம என்ன திசை நடக்குன்னு முதல் பார்த்துக்கிட்டு அல்லது என்ன புத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு நேர் எதிர்பாவம் நடக்கும் பொழுது, கோச்சார சந்திரன் ராசி நடக்கும் பொழுது அன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த காரியங்கள் ஈடுபட்டால் சமாதானமாக முடியும். எந்த பிரச்சனையும் யாருக்கும் வராது. இது ஒரு சூத்திரம். இந்த சூத்திரத்தை மனசில் வச்சுக்கணும். ஒவ்வொரு பாவத்திற்கும் அதன் எதிர்பாவம் நிவர்த்தி ஸ்தானமாகும். இதுவே சூத்திரம். இதை மனசில் வச்சுக்கோங்க. எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்துடன் வாழ்க வளமுடன்.